ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. நேற்று வந்து ராமநாமத்தோட மகிமை வந்து நாரத முனிவரே மகாவிஷ்ணுவிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு கதை வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு விட்டலோட நாமத்தை பற்றி ஒரு கதை பார்க்க போகிறோம். அதுவும் நாமா சொல்லும்போது குரு எவ்வளோ முக்கியம் அப்படின்றதும் இந்த கதையில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரஞ்சனா அப்படின்னு ஒரு கிராமம் மகாராஷ்டிராவில் இருக்கு. அங்கே வந்து ஒரு பிராமணர் வந்து வாழ்ந்து வந்தார். அந்த பிராமணர் வந்து நார்மலாகவே விட்டல் மேலே மோஸ்ட்லி நம்ம எந்த ஊரில் இருக்கோமோ, இப்போ திருப்பதியில் இருக்கிறவ கண்டிப்பாக திருப்பதி பெருமாளை வணங்குவா இல்லையா, அந்த மாதிரி மகாராஷ்டிராவில் பாண்டுரங்கனை வந்து வணங்குவா. ஸோ விட்டல் மேலே ஒரு விட்டல் வணங்குவா, அவ்வளோதான். பெரிய அபரீதமான ஒரு பக்தி அப்படின்லாம் கிடையாது. விட்டல் விட்டல்னு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பாண்டுரங்கன் கோயில்லாம் போவா. அந்த மாதிரி ஒரு நார்மலான ஒரு பர்சன். அவருக்கு கல்யாணம் ஆகிறது, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறது. அதில் அந்த குழந்தை வந்து பிறவியிலேயே வந்து ஊமை. ரொம்ப மனசு கஷ்டமாக போய்டுறது அவருக்கு. நம்ம எப்போவுமே கஷ்டம் வரும்போது பகவானை ரொம்ப நாடுவோம் இல்லையா? ஏதாவது நமக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா அவனை தவிர நமக்கு வேறு யாருமே கிடையாதுன்னு அப்போ தான் நமக்கு தெரியும். ஆனால் எப்போதுமே அவனை தவிர யாரும் கிடையாதுன்றது இந்த மனசு வந்து உணராது. அப்போது இந்த குழந்தைக்காக என்ன பண்ணுறாரு, எப்போவுமே விட்டல் நாமம் ஜபிப்பா. ஆற்றுல விட்டலுடைய நாமம் வந்து இருக்கும். பண்டரிபுரம் போகணும் அப்படின்ற ஒரு இது தோன்றது அவருக்கு. அப்போ வருஷா வருஷம் பண்டரிபுரம் போகணும் குழந்தைக்காக வேண்டிண்டு வருஷா வருஷம் போகிறா. ஒரு வயசுலேருந்து குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த பண்டரிபுரம் போகணும் அப்படின்னு, குழந்தைக்கு நல்லா ஆகணும், பேச்சு வரணும் அப்படின்றதுக்காக பண்டரிபுரம் போகிறா. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் போயிருப்பா. 7 வருஷமும் ஒன்றும் இல்லை, குழந்தை அப்படியே தான் இருக்கான். ஆனால் அந்த பக்தி வந்து மாறலை. அந்த விட்டலுடைய நாமா டெய்லி சொல்லுவா, விட்டலுடைய நாமாவை. சிலதெல்லாம் நம்ம கர்ம பலன் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி 7வது வருஷம் போகிறா, பண்டரிபுரம் போகிறா. அங்கே வந்து துகாராம் மகாராஜோடைய சங்கீர்த்தனம் நடந்துட்டுருக்கு, விட்டல் நாமம் அபங்கம் நடந்துட்டுருக்கு. அதை வந்து கேட்குறார். கேட்ட உடனே ஒரு அபரீதமான ஒரு பிரேமை வந்து துக்காராம் மகாராஜ் மேலே வந்துடுறது. அப்படியே லயிச்சு போகிறார் அவர். அதாவது அவரை பார்க்கும்போது விட்டலனே காட்சி கொடுத்தா மாதிரி ஒரு உணர்வு வந்து அவருக்கு வந்துடுத்தும். மானசீகமாக துக்காராம் மகாராஜை வந்து ஒரு குருவாக வந்து அவர் ஏற்றுக்கிறார். அது வரைக்கும் அவர் பகவானை வந்து விட்டலனை பாண்டுரங்கனை வணங்குறாரே தவிர அவருக்கு அந்த குரு அப்படின்ற அந்த ஒரு இது வந்து வரல. ஒரு குரு வேணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து வரல. எல்லாருக்குமே குருவுடைய அருள் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சில பேருக்கு வந்து ஸ்பரிசம் மூலமாக குரு வந்து இது கொடுப்பா.
அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு சொப்பனத்தில் வந்து குரு வந்து அருள் கொடுப்பா. சொப்பனத்தில் குரு வந்து அருள் கொடுப்பா, ஸ்பரிஷம் மூலமாக அருள் கொடுப்பா, தீட்சை மூலமாக கொடுப்பா. துகாராம் மகாராஜுக்கெல்லாம் சொப்பனத்தில் தான் தன்னுடைய குருவை வந்து பார்த்தா. ஞானேஸ்வர் மகாராஜுக்கு கூட இருந்த அண்ணாவே குரு. ஏக்நாத் மகாராஜுக்கு ஒருத்தர் மூலமாக நீ போய் ஜனார்த்தன மகாராஜ பார், அவர் தான் உன் குருன்னு சொன்னான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக வந்து குரு வந்து நமக்கு கிடைப்பா. இவருக்கு மானசீகமாக அவரை குருவாக ஏற்றுக்கிறார். இவருக்கு தெரியாது, இந்த பிராமணனுக்கு வந்து துகாராம் மகாராஜ் வந்து நம்மளை வந்து சிஷ்யனாக ஏற்றுக்கிட்டாரா அது தெரியாது. நம்ம குருன்னு நினைக்கிறோமே, அவர்கிட்ட பேசக்கூட இல்லை அவர். ஆனால் துகாராம் மகாராஜ் ஞானி இல்லையா, சந்த் ஜெகத்குரு துகாராம் மகாராஜ். ஜெகத்குரு நம்ம யாரை சொல்லுவோம்? ஜெகத்குருன்றது நம்ம பெரியவாளை சொல்லுவோம். முதல்ல துகாராம் மகாராஜ் தான் ஜெகத்குரு. அந்த காலத்திலேயே ஜெகத்குருன்றது துகாராம் மகாராஜுக்கு தான் சொன்னான், ஜெகத்துக்கே குரு. அப்போ ஆனால் அவருக்கு தெரியும் நம்மளை வந்து ஒரு சிஷ்யன் மானசீகமாக நம்மளை குருவாக எடுத்துண்டு டெய்லி விட்டலோட நாமா சொல்கிறான். அந்த பிராமணர் வந்து விட்டலுடைய நாமாவை துகாராம் மகாராஜை வணங்கி மானசீகமாக குருவாக எடுத்துக்கிட்டு டெய்லி விட்டலுடைய நாமா வந்து சொல்கிறான். அப்போ இப்போ துகாராம் மகாராஜ் என்ன பண்ணுறான்னா, அந்த யாத்திரை போவா இல்லையா, அந்த மாதிரி பாத யாத்திரை போகிறா, நிறைய இடத்துல சங்கீர்த்தனம் பண்ணிகிட்டே போகிறா. அப்போ இந்த கிராமத்துக்கு வரா. அங்கே வரும்போது எல்லா இடத்துலையுமே அவெல்லாம் பிட்சை எடுப்பா இல்லையா. அவெல்லாம் சந்துக்கள்லாம் எப்படின்னா பிட்சை எடுக்கிறதுனா அந்த வேலைக்கு என்ன உணவு கிடைக்கிறதோ அதுதான். அடுத்த வேளை உணவுக்கு கூட முன்னாடியே பிட்சை எடுத்து வைக்கவே மாட்டா. அதுவும் பசிச்சா மட்டும்தான் பிட்சை எடுத்துப்பா. அதுதான் பிட்சை. சும்மா சும்மா கேட்கறது பிச்சை. அப்போ இவர் வந்து பார்க்குறா. அப்போ இந்த பிராமணரோட வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறா பிட்சைக்காக. இவர் வந்து பகவான் பாண்டுரங்கனுக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு விட்டலுடைய பகவான் நாமாவெல்லாம் சொல்லிட்டு பார்க்கும்போது வெளியில் வந்து பிட்சை கேட்குறா. யாருன்னு பார்த்தா சாக்ஷாத் துகாராம் மகாராஜ் நிற்கிறத பார்த்தோன்னு ரொம்ப பரம சந்தோஷம் அந்த பிராமணருக்கு. ஏன் அப்படின்னா தான் குரு வந்திருக்காளே ஆத்துக்கு, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா. அதாவது இவர் தான் குரு அப்படின்றத இவர் சொல்லவே இல்லை. நான் உங்களை குருவாக எடுத்துன்னு இருக்கேன், அவரோட ஆசீர்வாதமும் எதுவுமே வாங்கலை. ஆனால் குருவுக்கு தெரியும், குருவுக்கு தெரியும் நம்ம யாரை நினைக்கிறோம் அப்படின்றது அவனுக்கு தெரியும். அப்போ அவர் வந்து உள்ளே வந்தோடனே ரொம்ப சந்தோஷம் அந்த பிராமணருக்கு. உள்ளே உட்கார வச்சு அப்போ துக்காராம் மகாராஜ் வந்து கேட்குறா, ஒரு வருஷமாக என்னையே சிந்தனை பண்ணிட்டு இருந்தியா? ஒரே ஷாக் பிராமணருக்கு. அப்படிலாம் அவள் எதிர்பார்க்கவே இல்லை இல்லையா? மனசில் பிடிச்சிருக்கு. இப்போ நம்மளே கூட இப்போ பிரேமியண்ணா, கிருஷ்ண பிரேமியண்ணாலாம் நமக்கு தெரியும், அவரை மனசார நம்ம வந்து வணங்குறோம். ஆனால் அவளுக்கு வந்து நம்ம வணங்குறோன்றது தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கவே மாட்டோம்ல. ஆனால் அதுதான் மகான்கள், ஞானிகள். அவருக்கு ஒரே ஷாக்கு. உடனே வந்து துக்காராம் மகாராஜ் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறா எல்லாரையும். அப்போ அந்த குழந்தைய வந்து பார்க்குறா, யார் அந்த விட்டலை நாங்கள் நிற்கிறான் அப்படின்னு. உடனே அந்த குழந்தை குடுகுடுன்னு ஓடி போயிட்டுருது, பயந்துன்னு ஓடி போயிடுத்து. ஏன் எப்படின்னா நிறைய பேர் ஏதோ மந்திரம் சொல்கிறேன், தந்திரம் பண்ணுறேன், உனக்கு பேச்சு வர வைக்கிறேன்னு நிறைய பேர் அந்த குழந்தைய பயமுறுத்திருக்கா. வந்து இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னால பயம் யாரை பார்த்தாலும் அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த துக்காராம் மகாராஜை பார்த்தோன்னா அதே மாதிரி நினச்சிட்டு பயந்துடுறது. துக்காராம் மகாராஜ் கூப்பிடுறேன், விட்டலா வாங்க, நீ பக்கத்தில் வந்துக்கு வா அப்படின்னு. பக்கத்தில் வந்தோடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறா குழந்தைய. அந்த குழந்தைக்கு அந்த அரவணைப்பு ரொம்ப பிடிச்சி போயிடுத்து. நீ விட்டல் சொல்லு, ஒரே ஒரு தடவை, உன்னோட பேர் விட்டல், நீ உன் பேர் என்ன நான் கேட்பேன், நீ விட்டல் சொல்லு அப்படின்னு ஒன்று துக்காராம் மகாராஜ் எல்லாம் பார்க்குறா. அந்த குழந்தையோட அப்பா அம்மா எல்லாம் இருக்கா, ஐயோ குழந்தை எப்படி தவிக்குமே அப்படின்ட்டு, ஏன்னா அது பேச்சு வராதே. அப்போது உன் பேர் என்ன அப்படின்னும் போது அப்படியே வாயெல்லாம் அசை போடுறது குழந்தை. அப்புறம் விட்டல் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம். முதல்ல விட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பேச ஆரம்பிக்கிறது குழந்தை. இதுதான் பகவான் நாமாவுடைய மகிமை. பகவான் நாமா எப்போ நமக்கு வந்து இதாகிறதுனா குருவோட கிருபை. அவனை வந்து நம்ம எப்படி வேணா நீ குருவை வணங்கு, மானசீகமாக வணங்கு, நேரில் போய் வணங்கு, ஒரு ஃபோட்டோ வச்சு வணங்கு, அவனை நீ நினச்சிட்ட அப்படின்னா அவன் உன்னை கைவிடவே மாட்டான். பகவானுடைய நாமாவும் கைவிடாது, மகான்களும் கைவிட மாட்டான். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.